நம்ம அறுவடையான செவ்வாழை மரங்கள்லேருந்து இடைக்கன்றுகளை பிரித்து நட போகிறேன். முக்கியமாக ஒரு கன்றை நான் மறுதாம்பாக விட்டுட்டு மீதமுள்ள கன்றுகளை பிரித்து எடுக்கிறேன். உதாரணத்திற்கு இந்த மரத்தில் இந்த கன்றை விட்டுட்டு மீதமுள்ள கன்றுகளை பிரித்து எடுக்க போகிறேன். ஏற்கனவே ஒரு கன்றை பெயர்த்து எடுத்துட்டேன். பெயர்த்து எடுக்கும் பொழுது கண்டிப்பாக கிழங்கு அடிபடக்கூடாது. வேர் அடிபட்டாலும் இந்த கிழங்கு அடிபடக்கூடாது. முக்கியமாக இதை நான் பிரித்து எடுக்கிறதுக்கு பயன்படுத்துறது பட்டக்கடப்பாறை. எவ்வளோக்கு எவ்வளோ பட்டையாக இருக்கோ அந்த அளவுக்கு கிழங்குக்கும் தாய் மரத்துக்குமான இடைவெளியில் குத்தி பெயர்த்து எடுக்கலாம். ஏன்னா அந்த இணைப்பை நம்ம வந்து துண்டிக்கலைன்னா கண்டிப்பாக பிரித்து எடுக்கும் பொழுது அந்த இடைக்கன்றோட கிழங்குகள் பெயர்ந்துடும். அதனால தான் இரண்டுக்குமான இடைவெளியில் குத்தி எடுக்கிறோம். அது எந்த ஒரு வாழைக்கன்றாக இருந்தாலும் சரி, இந்த செவ்வாழையில் மிகவும் உறுதியாக இருக்கும் வேர் அமைப்புங்கிறது. அது மட்டும் அல்லாது இது களிமண் கலந்த பூமி அப்படிங்கிறதுனால பிரித்து எடுக்கிறது நிஜமாகவே கடினமானது தான். ஆனால் அந்த பட்டக்கடப்பாறை இருக்கிறப்போ அந்த செயலை துல்லியமாக செய்ய முடியும். கிழங்குக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத பிரித்து எடுக்கலாம். இப்போ பார்த்தா கிழங்கு ரொம்ப பெரியதாக தெரியலாம். ஆனால் நம்ம அரக்கி தான் நடுவோம். இந்த தேவையில்லாத வேறு கிழங்கையுமே நல்லா அரக்கி தான் நடுவோம். இந்த பட்டக்கடப்பாறை வச்சு தான், அதாவது தாய் மரத்திற்கும் இடைக்கன்றுக்கும் இருக்கிற இடைவெளி ரொம்பவுமே சிறியதாக இருக்கிறதுனால இந்த பட்டக்கடப்பாறை பயன்படுத்தும் பொழுது கிழங்கு அடிபடாது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப பட்டக்கடப்பாறைன்னு சொல்கிறேன். கொத்து போன்ற உபகரணங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கிழங்கு மேலே அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம 3 கன்றை பிரித்து எடுத்துகிட்டு ஒரு கன்றை அப்படியே பாதிப்பு இல்லாமல் விட்டாச்சு. இந்த 4 கன்றுகளை நடும் பொழுது காணொளி பதிவு பண்ணுறேன்.